தமிழ்நாட்டில் பீகார்கள் துன்புறுத்தப்படுவதாகவும் அவர்கள் அச்சுறுத்தப்படுவதாகவும் பீகார் தேர்தல் பரப்புரையில் பேசியிருப்பது மிக வன்மையான கண்டனத்துக்குரியது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்ன எங்கள் தமிழர் மண் மாண்புக்குரியது. இந்த மாண்பை சிதைக்கின்ற முயற்சியில் ஒன்றிய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி ஈடுபட்டிருப்பது வன்மையான கண்டனத்துக்குரியது மட்டுமல்ல, திமுக உறுப்பினர்கள் என்ன தென்னாப்பிரிக்கா உகாண்டாவிலிருந்து வந்தவங்களா? திமுகவினுடைய கோடிக்கணக்கான உறுப்பினர்கள் இந்த மண்ணின் மக்கள், இந்த மண்ணின் பூர்வீகுடி மக்கள். அற்ப தேர்தல் அரசியலுக்காக, ஓட்டு லாபத்திற்காக அனைத்து இந்திய நாட்டின் மக்களையும் ஒரு தாய் மக்களாக, ஒரு குடியரசின் கீழ் வாழ்கின்ற மக்களாக கருதப்பட வேண்டிய நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் பீகார்கள் துன்புறுத்தப்படுவதாகவும் அவர்கள் அச்சுறுத்தப்படுவதாகவும் பீகார் தேர்தல் பரப்புரையில் பேசியிருப்பது மிக வன்மையான கண்டனத்துக்குரியது. ஏற்கனவே ஒரிசாவில் ஒரு தமிழரை அந்த மாநில முதலமைச்சர் முன்னிறுத்திய போது அங்கிருக்கின்ற கோவிலுடைய சிலைகளை அவர் தமிழ்நாட்டில் பதுக்கி வைத்திருக்கிறார் என்று உண்மைக்கு மாறான செய்தியை பரப்பி அந்த தமிழர் அந்த மாநிலத்தை விட்டு வெளியேறவும் அவருடைய மனைவி இந்திய நிர்வாகப் பணியிலிருந்து வெளியேறவும் நிர்பந்தத்தை தந்ததுதான் பாரதிய ஜனதா, RSS சங்கி கும்பல்கள். அதன் நீட்சியாக இன்றைக்கு இந்த பீகார் பரப்புரையில் தமிழ்நாட்டின் மீது ஒரு மிகப்பெரிய அபாண்டத்தை சுமத்தியிருக்கிறார். பல்வேறு பத்திரிகைகள், சமூக ஊடகங்கள் இந்த மண்ணில் வாழ்கின்ற வடமாநில தொழிலாளர்களிடம் பேட்டி எடுத்து அவர்கள் எப்படி நிம்மதியாக வாழ்கிறார்கள், சம்பளம் எப்படி 3 மடங்கு அதிகமாக நாங்கள் பெறுகிறோம், இங்கு எங்களுக்கு எந்த குறையும் இல்லை என்று அவர்கள் இன்றைக்கு அறிக்கைகள் ஊடாக, ஊடக பேட்டியின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார்கள். ஆக யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்ன எங்கள் தமிழர் மண் மாண்புக்குரியது. இந்த மாண்பை சிதைக்கின்ற முயற்சியில் ஒன்றிய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி ஈடுபட்டிருப்பது வன்மையான கண்டனத்துக்குரியது மட்டுமல்ல, நரேந்திர மோடி அவர்கள் உடனடியாக தமிழர்களிடம், தமிழ்நாட்டு அரசிடமும் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். தேர்தல் அரசியலுக்காக அவர் பேசிய அந்த வார்த்தை திரும்ப பெறப்பட வேண்டும். ஏற்கனவே ஒரு முறை திருப்பூர், நாமக்கல், கோயம்புத்தூர், ஈரோடு பகுதிகளில் வட இந்தியர்கள் தாக்கப்படுவதாகவும் 7க்கு மேற்பட்டவர்கள் தமிழர்களால் அடித்து கொலை செய்யப்பட்டதாகவும் உண்மைக்கு மாறான செய்தியை பீகாரைச் சேர்ந்த பாரதிய ஜனதா ஆதரவாளர் RSS கும்பல்கள் தங்கள் முகநூல்களில் பதிவிட்டு பீகாருடைய துணை முதலமைச்சர் இங்கு வருகை தந்து பீகாருடைய மராட்டிய மாநிலத்தினுடைய அரசு உயரதிகாரிகளுடைய குழு, வடவர்கள் குழு இங்கு வருகை தந்து தமிழ்நாட்டு முதலமைச்சரை, தமிழக ஆட்சியாளர்களை, தமிழக மாவட்ட ஆட்சித்தலைவர்களை கேள்வி எழுப்பி தங்களுடைய ஐயங்களை தீர்த்து கொண்டார்கள். அதுபோன்று எந்த ஒரு சிறு அசம்பாவிதம் கூட தமிழர் நிலத்தில் நடைபெறவில்லை.
ஆதலால் தான் இதுபோன்று வதந்திகளை புரளிகளை கிளப்பி ஓட்டு அரசியல் பெறுவதற்கும் மத ரீதியாக இந்தியாவில் வாழ்கின்ற பெரும்பான்மை இந்துக்களை அணிதிரட்டுவதற்கும் சமூக பதட்டங்களை தேசிய இன சிக்கல்களை உருவாக்கி அரசியல் அறுவடை செய்ய துடிக்கின்ற நரேந்திர மோடியினுடைய நாடகத்தை அம்பலப்படுத்துகின்ற வகையில் தமிழ்நாடு அரசு வருகிற ஜனவரியில் நடைபெற இருக்கிற கூட்டத்தொடரில் இந்திய முழுக்க இருக்கிற மாநிலங்களில் அந்தந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசு அந்தந்த மாநிலத்தில் 100% வேலைவாய்ப்பு உரிமையை பீகார், குஜராத் உள்ளிட்ட அந்தந்த மாநிலத்து மக்களுக்கே வழங்குகின்ற சட்டங்களை இயற்றி அது இந்திய முழுக்க நடைமுறைப்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டிலும் 100% தமிழர்களுக்கு வேலை வேண்டும். பீகாரிலே 100% பீகார் மக்களுக்கே வேலை வேண்டும் என்று சட்டம் இருந்து அதை முறையாக கண்காணித்தால் இது போன்ற வதந்தி என்கிற தீகளுக்கு பதற்றங்களுக்கு ஆளாகாமல் தடுக்க முடியும். அதோடு மட்டுமல்ல, ஒன்றிய அரசு பதவிகளிலும் 90% அந்தந்த மாநில மக்களுக்கு ஒன்றிய அரசு பதவிகளில் வேலை உறுதி சட்டம் இயற்ற வேண்டும். இந்த இரு கோரிக்கைகளுக்காக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகின்ற சட்டமன்றத்தில் ஒரு வலுவான சட்டத்தை இயற்றி தீர்மானத்தை அனைத்து கட்சி ஆதரவோடு இயற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைத்து 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் புதுச்சேரி உள்ளிட்ட 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஊடாக தொடர்ந்து இதற்காக அழுத்தங்களை தர வேண்டும் என்று வேண்டுகிறேன்.
சார், மோடி வந்து தமிழ்நாட்டுல வந்து பீகாரிகள் துன்புறுத்தப்படுறாங்கிறது வந்து திமுகவை தான் சொன்னாரு, தமிழர்களை சொல்லன்னு பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன்.
திமுக உறுப்பினர்கள் என்ன தென்னாப்பிரிக்கா, உகாண்டாவிலிருந்து வந்தவங்களா? திமுகவினுடைய கோடிக்கணக்கான உறுப்பினர்கள் இந்த மண்ணின் மக்கள், இந்த மண்ணின் பூர்வீகுடி மக்கள். திமுக என்கிற மாபெரும் அரசியல் இயக்கத்திற்குத்தான் தமிழக மக்கள் வாக்களித்து அதன் கட்சியினுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக ஆக்கியிருக்கிறார்கள். ஆதலால் திமுகவின் உறுப்பினர்களை சொன்னாலும் தமிழர்களை சொன்னதாகத்தான் அர்த்தம். அவர் நேரடியாக தமிழர்களை சொல்லாமல் திமுகவை சொல்லி தப்பித்துக் கொள்கின்ற அந்த முயற்சி வெற்றி பெறாது. கண்டிப்பாக நரேந்திர மோடியும் அகில இந்திய பாரதிய ஜனதா தலைவரும் தமிழ்நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும். இல்லை என்றால் இதையே ஒரு தேர்தல் பரப்புரையாக, பிரச்சாரமாக தமிழக வாழ்வுரிமை கட்சி எடுத்துச் செல்லும்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.